பரலோக பிதாவே, நான் தாழ்மையான இதயத்துடன் உம்மிடம் வருகிறேன். என் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தையும் நீர் அறிவீர். ஆனால் என்றென்றும் நீங்காத அன்பால் என்னை நேசித்துக் கொண்டிருக்கிறீர். இன்று நான் உம்மிடம் திரும்ப வர முடிவு செய்கிறேன். இயேசு கிறிஸ்து உமது குமாரன் என்பதை நம்புகிறேன். என் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்தவர், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து எனக்கு புதிய வாழ்க்கை அளித்தவர். என் அனைத்து பாவங்களையும் மன்னித்து, என் இதயத்தைச் சுத்தமாக்கி, உம்மில் புதிய படைப்பாக மாற்றும். கர்த்தரான இயேசுவே, என் வாழ்க்கையில் வந்து, என் இரட்சகரும் ஆண்டவரும் ஆகும்படி வரவேற்கிறேன். பரிசுத்த ஆவியால் என்னை நிரப்பி, உமது சத்தியத்தில் நடத்தி, ஒவ்வொரு நாளும் உமது வசனப்படி வாழும் வல்லமையைத் தாரும். உம்மைப் போல அன்பு செய்ய, உம்மைப் போல மன்னிக்க, உமது சீடராக விசுவாசமாக நடக்க கற்றுக் கொடுக்கும். என் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். என் வாழ்க்கை உமது கிருபைக்கு சாட்சியாகவும் உமது நாமத்திற்கு மகிமையாகவும் இருக்கட்டும். இவற்றை சக்தி வாய்ந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன். ஆமென்.